தடுக்க வந்த ஆசிரியருக்கும் அரிவாள் வெட்டானது விழுந்திருக்கிறது. காயமடைந்த இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்போம். நாகராஜன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படக்கூடியதான் பாளையங்கோட்டை. ஏனென்றால் சுற்றி சுற்றி பள்ளிகள் அதிகமான மதிப்பெண்கள் பெறக்கூடிய இடங்கள் என்று பள்ளி மீது மிகப்பெரிய ஒரு கவனம் இருக்கும். நான் அப்படிப்பட்ட ஒரு பள்ளி ரோஸ்மேரி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பெற்றோர்கள் பிள்ளைகளை சேர்க்க ஆசைப்படுவார்கள். அப்படிப்பட்ட அந்த பள்ளியில் தான் 8ஆம் வகுப்பு மாணவன் தனது பையில் அரிவாளை எடுத்து வைத்துக் கொண்டு கூர்மையான அரிவாளை கொண்டு வந்து சக படிக்கக்கூடிய உடன் படிக்கும் மற்றொரு 8ஆம் வகுப்பு மாணவனை அரிவாளை வெட்டியிருக்கிறான். அதுவும் பலமாக தலையில், அதே போல கழுத்தில், தோள்பட்டை மற்றும் தலையில் 3 இடங்களில் அவனுக்கு வெட்டு விழுந்திருக்கிறது. அது மட்டுமின்றி தடுக்க வந்த ஆசிரியருக்கும் இந்த அரிவாள் வெட்டு விழுந்திருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக பள்ளிக்கூடங்கள் மீதான பார்வையை மிகப்பெரிய பெற்றோர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் பள்ளிக்கு பாடம் மட்டுமல்ல மற்ற விஷயங்களும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதை காமிக்கிறது. காலையில் வந்தால் மாலையில் செல்லக்கூடிய இந்த பள்ளியில் தான் பள்ளி படிப்பு மட்டுமென்றால் இல்லை, அதை தாண்டி அரிவாள் கொண்டு வரக்கூடிய கலாச்சாரம் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளிலும் தலைதூக்கி இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். காவல்துறையினர் இது குறித்து தற்பொழுது அந்த பையனை, அதாவது வெட்டு அரிவாளால் தாக்கிய அந்த பையனை கைது செய்திருக்கிறார்கள். இருப்பினும் அவனை ஜுனைல் அந்த சிறுவன் என்பதால் அந்த பிரிவின் கீழ் அவனை பிடித்து அந்த கூர்நோக்கு இல்லத்தில் அடைப்பதற்கான பணிகளை செய்து வருகிறார்கள். ஆனால் மற்றொரு புறம் காயம்பட்ட மாணவனும் அதே போல தடுத்து வந்த ஆசிரியருக்கும் அரிவாள் வெட்டு காயம் அதிகமாக இருப்பதால் அவர்கள் அருகிலுடைய ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மிகவும் ஒரு வேதனையான சம்பவமாக தற்போது இந்த சம்பவம் அரங்கேறிக்கிறது. அரிவாளை கொண்டு வந்த பையன் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் மற்றொரு சமூகத்தை சேர்ந்த மாணவன் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது.
நன்றி நாகராஜன், விரிவான தகவல்களுக்கு.